சத்தியத்தையும் அறிவீர்கள், sathyam உங்களை விடுதலையாக்கும்.
வெளிச்சத்தின் மூலமாக இருளை அகற்றுகிற வல்லமைக்குரிய தேவாதி தேவன் இருளுக்குரிய காரியத்தின் மேல் முழு அதிகாரத்தை உடையவராக சாத்தானை தோற்கடித்து அந்தகாரத்தின் லோகாதிபதி என்று சொல்லப்படுகிற அவருடைய கிரியைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வந்த ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி, உங்கள் வாழ்க்கையிலும் அந்தகாரத்துக்குரிய இருளுக்குரிய காரியங்கள் அகற்றப்படுகிற வெளிச்சத்தை இருதயத்தில் வெளிப்படுத்துகிற ஒரு விடுதலையை தம்முடைய சத்தியத்தின் மூலமாய் தேவன் கொடுத்து, சாத்தானை இதுவரைக்கும் உங்களெல்லாம் குருடாக்கி உங்களை எந்தெந்த பகுதியிலெல்லாம் இன்னும் இதை குறித்த ஒரு பார்வை எனக்குள்ள, இதை குறித்த புரிந்து எனக்குள்ள வரலைன்னு சொல்லி உங்களை அடைத்து வைத்திருக்கணும், அங்கெல்லாம் அவனை முற்றிலுமாக முறியடிக்கிற ஒரு தேவ வல்லமை உங்களை சந்திப்பதாக, உங்களுக்குள்ள வருகிற வார்த்தைகள் உங்களை உயிர்ப்பித்து எழும்பி தேவனுக்குள்ள பலனடை செய்வதாக என்று சொல்லி இந்த சத்தியத்தை கொண்டு வருகிறோம். தேவனுடைய மகிமையை நோக்கி பார்க்கிற இந்த காரியம் எவ்வளவு மேன்மையானதாக இருக்கிறது. தேவனுடைய அழகை பார்க்கிற ஒரு காரியம், அதை குறித்து சொல்லும் பொழுது நான் இப்படியே சொல்ல விரும்புகிறேன். நாம் தேவனுடைய அழகை ரசிக்க பழக வேண்டும். ரசிக்க வேண்டும் என்றால் அதை நோக்கி பார்க்கிற அனுபவத்திலே வர வேண்டும். அப்போ தேவன் எவ்வளவு அழகானவர் என்று பாடுகிறோம், அருமையானவர் என்று அவரை குறித்த பாடல்களை பாடுகிறோம். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மேன்மையானவர் என்று சொல்லாமல் பாடுகிறோமே, இதை எப்படி பாடலை மாத்திரம் பாடிவிட்டு போவதா? இல்லை, ரசிக்கிற ஒரு வாழ்க்கை, அதுக்கு நாம் அதை பார்க்க பழக வேண்டும். இதை செய்வதற்குத்தான் ஞானத்தையும் வெளிப்பாட்டையும் அளிக்கிற ஆவி நமக்குள்ளே செயல்பட வேணும் என்று சொல்லி அதுக்காக பவுல் ஜெபிக்கிறதனுடைய இந்த காரியத்தை கவனிக்கிறோம். ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. ஒரு கணவன் இன்னொரு நபரை சந்தித்து பேசி கொண்டிருக்கிற பொழுது அவரை பார்த்து சொல்றாரு, என்னுடைய மனைவி எவ்வளவு அழகானவங்க தெரியுமா, நாங்கள் சொன்னால் அவங்களால நம்பவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல இவர் சொல்கிற வார்த்தையை அந்த மூன்றாவது நபர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். பல முறை பார்க்கிற பொழுதுதான் என்னுடைய மனைவி மிகுந்த அழகானவங்க அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையை சொல்லி கொண்டிருக்கிற பொழுது ஒரு நாள் நேரடியாக அவரும் இந்த நபருடைய மனைவியை பார்க்கிறதுக்கான ஒரு தருணம் வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது தான் அவர் சொல்லுவார், நீங்கள் சொன்னது உண்மைதாங்க, இப்போ தான் எனக்கு அது புரியுது, நீங்கள் சொன்னீங்க அப்போ எனக்கு அது வார்த்தையில் தான் இருந்துச்சு, அப்போ நான் நேரே பார்த்துட்டேன், எவ்வளோ அழகான ஒரு காரியம் என்று சொல்லி. இதைத்தான் தேவன் சொல்லுகிறார். தேவன் அழகாக இருக்கிறார் என்று வார்த்தையிலே சொல்லிக்கொண்டே இருக்கிற காரியம் என்பது வேற, அவருடைய அழகை பார்க்கிற அந்த அனுபவத்துக்குள்ளே வருவது என்பது வேற. அழகை பார்ப்பதற்கு இந்த சரீர கண்களை நாம் பயன்படுத்த முடியாது. காரணம், அவர் சரீரத்தை தன்னை வெளிப்படுத்துவது கிடையாது, அவருக்கு சரீரம் கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய ஆவிக்குரிய கண்களை அவர் பிரகாசிக்க பண்ணுகிறவராக இருக்கிறாரா. இதைத்தான் எபேசியர் 1:19 சொல்லும்போது சொல்றாரு, உங்களுடைய மனக்கண்கள் பிரகாசம் அடைவதாக.
திறக்கப்பட்ட கண்கள் பிரகாசம் அடையும் பொழுதுதான் தேவனுடைய வெளிச்சத்தின் பிரகாசத்தை பார்த்து பார்த்து அவருடைய அழகை குறித்து நாம் ரசிக்கிற அனுபவத்தில் வளர முடியும். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் இந்த மனக்கண்கள் என்பது நம்முடைய இருதயத்தின் கண்களை குறிக்கிறது, நம்முடைய உள்ளான மனுஷனுடைய கண்களை குறிக்கிறது. அப்போ தேவனுடைய அழகை நாம் நமக்கு உள்ளே நமது ஆவி மனிதனில் நோக்கி பார்க்கிற அனுபவம் வர வேண்டும். இந்த கண்களால் பார்த்தா மேலே பார்க்கலாம், மேலே கண்களை எடுக்கலாம், அது எதையும் காண்பிக்காது. அவருடைய படைப்பு, அவரால் உருவாக்கப்பட்ட காரியம், நாம் உருவாக்கியிருக்கிற இந்த அலங்கரிப்பு, இதைத்தான் பார்க்கிறோம். ஆனால் ஆவிக்கு உள்ள தேவனுடைய அழகை குறித்த அந்த ரசிக்கிற அனுபவம் வருகிறதாம் வெளிச்சம். அதை கர்த்தர் நமக்குள்ளே பெருக பண்ணுவாராக. உம்மை ரசிப்பதற்கும் உம்முடைய அழகை பார்ப்பதற்கும் எங்களுடைய ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ள உள்ளான மனுஷனுக்குள்ள இந்த அனுபவ பார்வை உண்டாக வேண்டுமென்ற இந்த வெளிச்சத்தை எங்களுக்கு தந்தவரே, நாங்கள் இதில் வளருகிற இந்த காரியம் எங்களை ஒரு வெற்றிக்குரிய பாதையில நடத்துவதற்கு துணை செய்வதாக இருப்பதாக உம்முடைய பிள்ளைகள் அதை கண்டு உமக்குள்ள எப்பொழுதும் மகிழ்ந்திருப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.